வணக்கம். பூக்களில் அழகு மிகுந்தது அரளிப்பூ. மணம் இல்லாவிட்டாலும் மலர்ச்சியுடன் காணப்படுவதால் அரளிப்பூவை அனைவருக்கும் பிடிக்கும். அதன் விலையும் மலிவு. சுபமுகூர்த்தம் மற்றும் பண்டிகை நாட்களில் மல்லி, முல்லை, சாமந்தி போன்ற பூக்களின் விலை அதிகரித்தாலும் அரளிப்பூ விலை அதிகரிக்காது. அதனால் மக்களுக்கு பிடித்த மலராக அரளி திகழ்கின்றது. பெரும்பாலான ஆலயங்களின் வழிபாட்டில் அரளிப்பூ பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக அம்மன் கோயில்களில் நடக்கும் அலங்காரங்களிலும் வழிபாடுகளிலும் அரளிப்பூ முதலிடம் வகிக்கின்றது. இந்த அழகான அரளிப்பூவிற்கு கேரளாவில் உள்ள கோயில்களில் திடீரென்று தடை விதிக்கப்பட்டிருப்பது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டும் மலபார் தேவசம் போர்டும் இந்த முடிவினை எடுத்திருக்கின்றது. அவைகளின் கீழ் இயங்கும் அனைத்து ஆலயங்களின் நெய்வேத்தியம், புஷ்பாஞ்சலி, பிரசாதம் போன்றவைகளிலிருந்து அரளிப்பூவை முழுமையாக நீக்குவதற்கான முடிவினை எடுத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பூஜைக்கு மட்டும் அரளியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். அரளிப்பூவிற்கு பதில் நொச்சி, துளசி, பிச்சி, முல்லை, ரோஜா, சாமந்தி போன்றவைகளை பயன்படுத்த அறிவித்துள்ளனர். கொச்சி தேவசம் போர்டு இந்த விஷயத்தில் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆலப்புழையைச் சேர்ந்த பெண் ஒருவர் அரளிப்பூவை தின்று உயிரிழந்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தின் சில பகுதிகளிலிருந்து பெருமளவில் அரளிப்பூக்கள் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த திடீர் தடையால் அரளிப்பூ வியாபாரிகள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். கேரளாவை தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களிலும் அரளிப்பூவிற்கு தடை விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.